ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ அந்த நிக்கிதாங்கிற அந்த பெண்மணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினாறு லட்சம் மோசடி, அதாவது எல்லாத்துக்கும் வந்து நான் விஓ வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கிட்ட பணத்தை வாங்கி பதினாறு லட்சம் மோசடி பண்ணியிருக்காங்க.
அவங்க எப்படி விஏஓ வேலை வாங்கி தர முடியும்?
திருமங்கலத்துல திருமங்கலத்துல வந்து அவங்க மேல வழக்கு பதிவு இருக்குது. இப்ப அந்த சேர்ல வச்சு தள்ளிட்டு போறது தானே அந்த ப்ராப்ளம், அந்த கேஸ்.
ஆமா.
சிவகாமி அம்மா, அந்த சிவகாமி அம்மா தான் முதல் அக்யூஸ்ட்.
ம். ம்.
இந்த நிகிதா வந்து அஞ்சாவது அக்யூஸ்டா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கு கூட இருக்கக்கூடிய அதிகாரி எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யாரு முதலமைச்சரா இருந்தா, அப்ப யாரு துணை முதலமைச்சரா இருந்தா? முதல்வராக கருணாநிதி அவர்கள் இருந்தார். துணை முதல்வர் யார் இருந்தா? மு க ஸ்டாலின் இருந்தார். அப்ப இந்த அம்மா திமுக காரன் வரும்போதெல்லாம் அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கு. நீதிபதி கேட்கிறார், ஏழைக்கு ஏன் நியாயம் கிடைக்கல? ஏழை இந்த நாட்டுல சுதந்திரமா வாழ முடியாதா? ஏழைக்காக யாருமே இல்லையா? ஒரு அரசாங்கமே ஒரு ஏழையை கொன்றிருக்குதே, இது நியாயமான்னு கேட்கிறார். பதில் சொல்ல முடியுமா மு க ஸ்டாலினால? அந்த சேங்கை மாறன்கிற ஒரு நபர் திமுக காரன், அவன் என்ன அர அந்த அரசுடைய பிரதிநிதி அவன், அவரு ஏங்க போய் பேரம் பேசணும்?
ம்.
உனக்கு ஐம்பது லட்சம் தர்றேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். அந்த பையன் சொல்றான், சார் விசாரணை கூட்டிட்டு போனாங்க, போன இடத்துல அப்படின்னு உடனே பெரிய கருப்பை துண்டு எடுத்து உடைச்சுக்கிறார். பதறது அவருக்கு, அந்த பையன் வேற ஏதாவது சொல்லிடுவானோ, ஏன் வேத்து ஊத்துது உங்களுக்கு? நீதிபதி கேட்கிறார், போலீஸ் ஸ்டேஷனுடைய சிசிடிவி இருக்கு, ஏன் கோயிலோட சிசிடிவி இல்லை? சிசிடிவியுடைய அந்த காட்சிகள் எங்கன்னு கேட்கிறார். அந்த அஜித் குமார் இறந்த உடனே அவர் மேல பெட்ரோல் ஊத்தி எரிக்கிற அளவுக்கு என்னங்க உங்களுக்கு அவசரம்?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு தமிழகமே வந்து என்னடா காவல்துறை ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சரி, இதுல புகார் அளித்த ஒரு பெண்மணி அவங்க வந்து அவங்கள பத்தி இப்ப வரைக்குமே எந்த தகவலுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே அவங்க மேல பண மோசடி வழக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சமீபத்துல வெளியாயிருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அதாவதுங்க, காவலர் அப்படின்னாலே வந்து மக்களை காப்பாத்துறவங்க தான் காவலர்கள். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்துட்டா காவலர்களை எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா குண்டர்கள் மாதிரி, அதாவது அதிகாரமிக்க அறிவிக்கப்படாத குண்டர்கள், அவங்க தான் காவலர்களா இன்னைக்கு இருக்கிறாங்க.
நிச்சயமா.
இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்குமானா நடந்திருக்காது. அதாவது முதலமைச்சருடைய ஆசி இல்லாமல் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கு முழு முதல் காரணம் யாரு?
முதல்வர். அவர் தான் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சட்டம் ஒழுங்கு
நேத்து அவருக்கு செ- தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்துட்டேன்னு சொல்றாரு.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்குது இன்னைக்கு, புரியுதுங்களா? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. யார் அந்த சாரு, யார் அந்த தியாகி, அடுத்தது அடுத்தது யார் அந்த தம்பி, அது போய் யார் அந்த அதிகாரின்னு வந்து நிக்குது இன்னைக்கு. இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு அழுத்தம் கொடுத்து இது நடந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ சிஎம் ஆபீஸில் இருக்கக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார் சொல்லியிருக்காரு இப்போ வரைக்கும்? இந்த புலன் விசாரணைக்கு பின்னாடி அந்த அதிகாரி சொல்லி தானே இது இவ்வளவு இவ்வளவு தூரம் நடந்ததா வருது.
ம்.
மக்கள் பேசிக்கிறதா தானே சொல்றாங்க. அப்ப அந்த அந்த அதிகாரி யாரு, அங்கிருந்து வந்து அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காரு அது வரைக்கும் ஏன் கொடுக்கல? இப்போ அந்த நிக்கிதாங்கிற அந்த பெண்மணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினாறு லட்சம் மோசடி, அதாவது எல்லாத்துக்கும் வந்து நான் விஓ வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கிட்ட பணத்தை வாங்கி பதினாறு லட்சம் மோசடி பண்ணியிருக்காங்க.
அவங்க எப்படி விஏஓ வேலை வாங்கி தர முடியும்?
திருமங்கலத்துல திருமங்கலத்துல வந்து அவங்க மேல வழக்கு பதிவு இருக்குது. இப்ப அந்த சேர்ல வச்சு தள்ளிட்டு போறது தானே அந்த ப்ராப்ளம், அந்த கேஸ்.
ஆமா.
சிவகாமி அம்மா, அந்த சிவகாமி அம்மா தான் முதல் அக்யூஸ்ட்.
ம்.
இந்த நிக்கிதா வந்து அஞ்சாவது அக்யூஸ்டா இருக்கிறாங்க.
ம்.
அதுல கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கு கூட இருக்கக்கூடிய அதிகாரி எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யாரு முதலமைச்சரா இருந்தா, அப்ப யாரு துணை முதலமைச்சரா இருந்தா? முதல்வராக கருணாநிதி அவர்கள் இருந்தார். துணை முதல்வர் யார் இருந்தா? மு க ஸ்டாலின் இருந்தார். அப்ப இந்த அம்மா திமுக காரன் வரும்போதெல்லாம் அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்குது, புரியுதுங்களா? அப்ப துணை முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இருக்கக்கூடிய அதிகாரி எனக்கு தெரிஞ்சவர்னு சொல்லி விஓ நான் வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு news போயிட்டு இருக்குது.
ம்.
அப்படின்னா அப்போ முதல்வருக்குமே இப்ப இருக்கக்கூடிய முதல்வருக்குமே தொடர்பு இருக்காங்கிற சந்தேகம் வருதுல்ல. அந்த அம்மா முதல்வருடைய நேரடியா தொடர்பு இருக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வருதுல்ல. இல்லைன்னா சிஎம் உடைய ஆசீர்வாதம் இல்லாம, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஎம் ஆசீர்வாதம் இல்லாம அந்த அதிகாரி இவ்வளவு தூரம் வெளிப்படையா செயல்பட வேண்டிய அவசியம் என்ன?
அப்போ வந்து இவர் துணை முதல்வராக இருந்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர் துணை முதல்வர், இன்னைக்கு முதல்வர்.
மு க ஸ்டாலின். ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் அந்த அம்மா மேல வழக்கு இருக்கா? கிடையாது.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட முடிஞ்சோ, அதாவது அந்த பீரியட் முடிஞ்சோனையும் அடுத்தது ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி. அப்போ குண்டர்கள் போலீஸ் எல்லாம் போலீஸா வேலை பார்ப்பாங்க, குண்டர்கள்லாம் என்கவுண்டர் பண்ணப்படுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்தாலே சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு தமிழக மக்கள் முழுசா நம்புனாங்க. அப்படிதான் இருந்தது தமிழகம், அமைதி பூங்காவா இருந்தது. என்னைக்கு திமுக வர்றாங்களோ அன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுரும், குண்டர்கள்லாம் உயிர் பெற்றுவானுங்க, காவல்துறை அதிகாரிகளே குண்டர்கள் பார் செயல்படுவாங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்புணர்வுக்கு எல்லாம் துணை போறதே இந்த காவல்துறை அதிகாரிகளா இருப்பாங்க.
ம்.
அதனாலதானே இவ்வளவு பிரச்சனை. நீங்க இன்னைக்கு போயிட்டு இருக்கிற அந்த நியூஸ்ல கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துணை முதல்வராக இருந்த அதிகாரி எனக்கு நெருக்கம்னு சொன்னா, அப்ப துணை முதல்வர் சிஎம் இவர் தானே, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஎம் தானே, மு க ஸ்டாலின் அவர்கள் தானே.
ம்.
அப்ப இந்த பத்து வருஷம் கேப்ல அந்த அம்மா மேல வேற ஏதாவது கேஸ் இருக்கா? கிடையாது. இன்னைக்கு அந்த மடக்குளத்துல கூட பத்து பவுன் நகை காணோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, மடப்புரம்.
ஆனா அங்க அங்க இருக்கக்கூடிய அந்த மடக்குளத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், இல்லை அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்களாகட்டும், அந்த அன்னைக்கு போய் அந்த சாமி தரிசனம் பண்ண போகக்கூடிய பக்தர்களாகட்டும், அவங்க என்ன சொல்றாங்க? ஏங்க அந்த சேர் தள்ளிட்டு போறதாங்க பிரச்சனை, சக்கர நாற்காலியை தள்ளி கொண்டு போய் சாமி பக்கத்துல கூட்டிட்டு போயிட்டு வர்றதுதான் பிரச்சனை. அந்த சக்கர நாற்காலி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஐநூறு ரூபா கொடுங்க, நான் கொண்டு போய் அந்த சாமி தரிசனம் பண்றேன்னு இந்த அஜித்குமார் சொன்னதாகவும், அந்த அம்மா நான் நூறு ரூபாய் தர்றேன்னு சொன்னதாகவும், இதுதான் வாக்குவாதமா மாறி இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமானதா அந்த மக்கள் பக்தர்களே பேசிக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த அம்மா என்ன போய் கேஸ் கொடுத்துருக்காங்க? பத்து பவுன் நகையை காணணும்னு கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
பத்து பவுன் நகையை காணணும்னா சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்தாச்சு. கொடுத்தா அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு வெளியில விட்டுருக்காங்க. யாரும் அஜித்குமார் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு அன்னைக்கே வெளியில விட்டுருக்காங்க. வெளியில விட்டு அடுத்த நாள் ஒரு தனிப்படை வந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? யாரு யார் அனுமதி கொடுத்தான்னு கேட்கிறேன். அந்த தனிப்படை ரெண்டு நாள் வண்டியில வச்சு சுத்துறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? ரெண்டு நாள் வச்சுட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில கண்ணுல மிளகாப்பொடி, வாயில வந்து கரைச்சு மிளகாப்பொடி உள்ள ஊத்திருக்கானுங்க, அவருடைய பிறப்புறுப்புல மிளகாப்பொடி. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதா? நம்மளாம் உண்மையாலுமே வந்து ஒரு மனித சமூகத்துல தான் வாழ்றோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இவனுக்கெல்லாம் வந்து காட்டு மிராண்டிக மாதிரி வாழ்றாங்க. காட்டுவாசிகளை எப்படி வாழ்வாங்க? அதை விட ஒரு கேவலமான ஒரு ஜந்துக்கள் வாழக்கூடிய இடத்துல நம்ம இப்ப வாழ்றோமாங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்ப இந்த போலீஸ் அதிகாரிகளுடைய செயல்பாடெல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு பத்து பவுன் காணாம போனா பத்து பவுனுக்கு இன்னைக்கு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா மீறி போனா ஒரு ஒரு ஆறுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய்க்குள்ள வரும்.
இப்போ ம்.
இதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அப்படி நீங்க இவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு ஏன் தரலன்னு கேட்கிறேன் நான். செந்தில் பாலாஜி இவ்வளவு பேருடைய பணத்தை ஆட்டையை போட்டு அவர் இருந்தார்ல, அவரே ஒத்துக்கிட்டார், நான் பணத்தை வாங்கினது உண்மைதான், கொடுத்து திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னார். அவருக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தீங்களா? பொன்முடி மண்ணை பூரா சுரண்டி, கனிம வளத்தை பூரா சுரண்டி, இந்த மண்ணை பூரா சுரண்டி செம்மண்ணை க திருடி வித்து இருபது கோடிக்கு மேல சொத்து சேர்த்தாரு, அவருக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்கீங்களா? உங்க அப்பா திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி இன்னைக்கு அவரு அவரு அவர் விஞ்ஞான ரீதியில் ஊழல் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சர்க்காரிய கமிஷனே சொல்லுது. அவருக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைச்சிருக்கா? ஆராசா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடிக்கு மேல காத்துல ஊழல் பண்ண ஒரு அயோக்கிய பையன், அந்த மெண்டல் ராஜாக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைச்சதா? தயாநிதி மாறன் பிஎஸ்என்எல் கேபிள் டிவி கேபிளை திருடி சன் டிவி அந்த நிறுவனத்துக்கு கனெக்ஷன் கொடுத்து அதை அதை துஷ்பிரயோகம் பண்ணார் பிஎஸ்என்எல். அவருக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கிடைச்சதா? நீதிபதி கேட்கிறார், ஏழைக்கு ஏன் நியாயம் கிடைக்கல? ஏழை இந்த நாட்டுல சுதந்திரமா வாழ முடியாதா? ஏழைக்காக யாருமே இல்லையா? ஒரு அரசாங்கமே ஒரு ஏழையை கொன்றிருக்குதே, இது நியாயமான்னு கேட்கிறார். பதில் சொல்ல முடியுமா மு க ஸ்டாலினால? நேத்து அந்த அம்மாட்ட பேசுறாரு, நடந்தது நடந்து போச்சு.
அவரு
இதெல்லாம் என்ன பதிலுங்க? நடந்தது நடந்து போச்சு, அமைச்சர் பாத்துக்குவாருன்னா
அதான் மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்டாரு.
சாரிமா இவரு குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு நடந்திருந்தா சாரிமான்னு யாரா சொன்ன ஒத்துக்குவாரா அவரு? நடந்தது நடந்து போச்சுங்க, ஐம்பது லட்சம் உங்களுக்கு தரேன், ஒரு வேலையை ஓட்டு தரேன், ஒரு பிஏ தர, பிஏ வேலை தரேன், கலெக்டர் ஆஃபீஸ்ல பிஏ வேலை பாருங்க, மனு எழுதி கொடுங்க வர்றவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னா ஒத்துக்குவாரா அவரு? இல்ல விஓ வேலை தரேன் ஒத்துக்குவாரா அவரு? பெரிய கருப்பணம் போய் பேரம் பேசுறாருல, பெரிய கருப்பணன் வீட்டுல இது மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா அவர்கிட்ட போய் ஒரு ஐம்பது லட்சம் பணம் தர்றாங்க, உங்க பையனுக்கு வந்து ஒரு பிஏ வேலை தர்றேன், இல்ல வந்து ஒரு கார் டிரைவர் வேலை தர்றேன், கார் துடைக்கிற வேலை தர்றேன், கவர்மெண்ட் வேலை தான், கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசு வேலை தர்றேன் வாங்கிக்கிங்கன்னு சொன்னா ஒத்துக்குவாரா அவரு? நடந்தது நடந்து போச்சுங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்குவாரா அவரு?
அவரு இப்பதானே போயிருக்காரு இவ்வளவு நாள் இல்லாம.
அது அதாவதுங்க ஏன் போய் பேரம் பேசணும்னு கேட்கிறேன் நான்.
ம். ம்.
அந்த சேங்கை மாறனுங்கிற ஒரு நபர் திமுக காரன், அவன் என்ன அர அந்த அரசுடைய பிரதிநிதி அவன், அவரு ஏங்க போய் பேரம் பேசணும்?
ம்.
உனக்கு ஐம்பது லட்சம் தர்றேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். நீங்க அதுதானே பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு குழு போய் அந்த அம்மாட்ட நடந்தது இப்படி விவரிச்சு இந்த மாதிரி தவறு நடந்திருக்குது அப்படின்னு முதல்வர் முதல் நாளே போயிருக்கணுங்க. முதல்வர் போயிருக்காரா? சாத்தான்குளத்துல அந்த வீடியோ பாக்குற பாருங்க, வீடியோ பாருங்க, போட்டு காமிங்க மக்கள்கிட்ட.
ம்.
அந்த அந்த இதுல ரெண்டு நாளா தூங்கல, மனசு பதபதைக்குது அங்க நடந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது. தமிழக மக்களே வந்து கொந்தளிப்புல இருக்கிறாங்க, இது காட்டாட்சி நடக்குது அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்கிறேன் நான். இப்ப என்ன நடக்குது? இருபத்தஞ்சாவது கூட லாக்அப் டெத் இது. நீங்க ஒரு எஃப்ஐஆரே போடாத ஒரு நபரை தனிப்படை அமைச்சு அது காட்டு மிராண்டித்தனமா அடிச்சு பதினெட்டு பிரேத பரிசோதனை பரிசோதனையில வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு இடத்துல வந்து காயம் இருக்குது. அவருக்கு உள்காயம் எவ்வளவு இருக்கு?
நீங்க லாக்அப் டெத்துன்னு சொல்றீங்க சார். இது வந்து சாத்தான் குளத்தோட ஒத்திட ஒப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த லாக்அப் டெத்தே கிடையாதுன்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு.
ஏங்க மெண்டல் எல்லாம் அமைச்சராக்குனா இப்படித்தாங்க பதில் வரும். ஏங்க அடிச்சது போலீஸ்காரர். நான் கேட்கிறேன், உங்க முதல்வர் இன்னைக்கு அஞ்சு பேர்த்த வந்து இன்னைக்கு நீக்கியிருக்காருல, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காருல, அவர் தானே அதனுடைய கண்ட்ரோல் வச்சிருக்காரு, அரெஸ்ட் பண்ணியிருக்காருல, காவலர் தானே.
ம்.
லாக்அப் டெத் இல்லைன்னா சரிங்களா, போலீஸ் அடிக்கலைன்னா அஞ்சு பேர்த்த என்ன இதுக்கு நீங்க வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க? ரகுபதி மாதிரி ஒரு மெண்டல் எவனா பார்த்துருக்க முடியுமா? அமைச்சரை இந்த மாதிரி மெண்டல்லாம் அமைச்சராக்குனா இப்படிதான் பதில் வரும். சரி, நான் கேட்கிறேன், அதாவது சாத்தான் குளத்துல வந்து போலீஸ் அதிகாரிகள் அடிச்சு இறந்தாங்க, மடக்குளத்துல அது நடக்கலங்கிறார். அப்புறம் மடக்குளத்துல என்ன அஜித்குமார் கூட்டிட்டு போய் பிரியாணி போட்டாங்களா? இல்ல வந்து மேல இவர் உட்கார்ந்து இருக்கும்போது மேல அந்த செவுரு இடிஞ்சு விழுந்து தலைமையில விழுந்து இறந்துட்டாரா?
அவங்க
இயற்கையாவே இறந்துட்டாரா?
அவங்க யாருமே யூனிஃபார்ம் போடல சார். எல்லாருமே லுங்கி கட்டியிருந்தாங்க.
ஏங்க போலீஸ்காரன்லாம் இல்லையாங்க? போலீஸ்காரனை இன்னைக்கு வந்து நீங்க அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கீங்கல்ல, அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அவங்களாம் போலீஸ்காரனா இல்லையா?
இது போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கல. போலீஸ்காரங்க தான் சார். ஆனா அவங்க சிவில்ல இருந்திருக்காங்க.
தனிப்படை விசாரணை பண்ணதை யாரு?
அது இல்லாம யூனிஃபார்ம்ல இல்ல. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கல, ரோட்ல அடிச்சிருக்காங்க.
அதாவது பழைய படம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பி நம்பியாரோ இல்லை வந்து அசோகனோ மாறு வேஷத்தில் போகணும்னா எம்ஜிஆரோ மாறு வேஷத்தில் போகணும்னா இங்கே ஒரு மறு வச்சுக்குவாங்க.
ம். ம்.
மறு எடுத்தா ஹீரோ. எம்ஜிஆரே பார்த்தீங்கன்னா மறு எடுத்துட்டாருன்னா ஹீரோ, மறு வச்சுட்டாருன்னா வில்ல, அதாவது ஒரு மாறு வேடை போட்டுக்கிட்டாரு அந்த மாதிரி கெட்டப் அந்த மாதிரி இருக்குது இது அமைச்சர் பேசுறது.
ம். ம்.
ஏங்க லுங்கி வேட்டி கட்டிட்டு போனால் அவன் போலீஸ்காரனா இல்லையா?
ம்.
தனிப்படை அப்படின்னாலே வந்துங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் அந்த அந்த கோர்ட்டில் ட்ரெஸ் கோட்டில் இருக்க மாட்டாங்க. அதாவது போலீஸ் அதிகாரிகளுடைய ட்ரெஸ் கோட்டில் இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க விசாரணை வேற விதமாக இருக்கும். அவங்களுக்குன்னு தனியான ஒரு விசாரணை முறை இருக்குது, அதை கையாண்டுருக்காங்க. அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இது வரைக்கும் முதல்வர் பதில் சொல்லியிருக்காரா?
இப்ப வரைக்கும் இல்ல.
இப்போ வந்து நீங்க அந்த சேங்கை மாறனை ஏன் அரெஸ்ட் பண்ணல? சேங்கை மாறன் தான் இதுக்கு முழு முதல் காரணம்னு அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. ஏன்னா அவரு சொல்லாம இந்த டீம் வந்து வந்து இவர் அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு பதில் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசிக்கிறாங்க,
அவரு பேரம் பேச போனவர் சார், அவரை ஏன் சார் கைது செய்யணும்?
அவரு தான் முழு முதல் காரணம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசிக்கிறாங்க. இந்த அஜித்குமார் சாவுக்கு முழு முதல் காரணமே அந்த அந்த அவரு தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணல?
அப்படியாக இருந்தா இப்ப பெரிய பெரிய கருப்பனையுமே அரெஸ்ட் பண்ணணுமே சார்.
ஏன் பண்ணல? பண்ணணும், பெரிய கற்பனையும் பண்ணணும்.
ஏன்னா அவர் இப்பதானே போயிருக்காரு.
இப்ப போனவர் முக்கியம் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுனாருங்கிறது முக்கியம்.
ம்.
இந்த வழக்குல இவங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க ஏங்க இப்போ அவ இவங்க மேல எல்லாம் எந்த தவறும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த அஜித்குமார் இறந்த உடனே அவர் மேல பெட்ரோல் ஊத்தி எரிக்கிற அளவுக்கு என்னங்க உங்களுக்கு அவசரம்? எரிக்கும் போது நார்மலா கற்பூரம் வச்சு எரிப்பாங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
இல்லைன்னா விறகு கட்டை அடுக்கி எப்பவுமே கற்பூரம் வச்சு எரிப்பாங்க.
ம். ம்.
அதுக்கு மேல பெட்ரோல் ஊத்தி எரிக்கிற அளவுக்கு என்ன அவசரம்னு கேட்கிறேன் நான். அதுக்குள்ள யாரா வந்துருவாங்களோ, அதுக்குள்ள ஏதாவது உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோங்கிற அவசரம் தானே உங்களுக்கு. அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான்.
இப்போ
அவசர அவசரமா அவங்க அம்மாட்ட போய் பேரம் பேசுறது ஏன்? அவசர அவசரமா அவருடைய அந்த பிணத்தை எரிக்க வேண்டிய அவசியம், உடலை எரிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். இதுக்கெல்லாம் முதல்வர் பதில் சொல்வாரா? பொத்த பொதுவா சொல்றார், நடந்தது நடந்து போச்சு, நடக்காது கையாலாகாத முதல்வர். இவருடைய கண்ட்ரோல்ல இவரை போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுக்க முடியலன்னா இவர் எதுக்கு இந்த அதிகாரத்துல இருக்கணும்னு கேட்கிறேன் நான். மக்கள் எல்லாம் சாகவா? ஒரு கேடுகட்ட அரசாங்கம் நடக்குது, காட்டாட்சி நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்மளாம் உண்மையாலுமே ஒரு ஒரு நல்ல சமூகத்துல வாழ்றோமாங்கிற சந்தேகம் வருது.
இப்போ காவல்துறை
ஐந்தறிவு உள்ள ஆறு அறிவு உள்ள மனித கூட்டத்தோட தான் வாழ்றோமா? ஐந்தறிவு உள்ள காட்டுவாசி கூட, அதாவது ஒரு மிருகத்தோட வாழ்றோமாங்கிற ஒரு சந்தேகம் வருது. இவங்களோட அடிச்சது நேற்று நீதிபதி கேட்ட கேள்வி அதுதான்.
ம்.
ஒரு ஒரு நபரை, ஒரு ஏழையை இந்த அரசாங்கம் அடிச்சே கொண்டிருக்குங்கிறார், கொலை பண்ணிருக்குங்கிறார். இதுக்கு என்ன பதில்னு கேட்கிறேன் நான். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தானே இவர் பேசுறாரு அந்த குடும்பத்துக்கிட்ட.
ம். ஆமா.
மந்திரி பாத்துக்குவாருன்னா மந்திரி என்ன பாத்துக்குவாரு? அந்த பையன் சொல்றான், சார் விசாரணை கூட்டிட்டு போனாங்க, போன இடத்துல அப்படின்னு உடனேயுமே பெரிய கருப்பை துண்டு எடுத்து உடைச்சுக்கிறார். பதறது அவருக்கு, அந்த பையன் வேற ஏதாவது சொல்லிடுவானோ, ஏன் வேத்து ஊத்துது உங்களுக்கு? அந்த பையன் பேசும்போது, அவர் தம்பி பேசும்போது, முதல்வர் பேசும்போது உங்களுக்கு ஏன் வேத்து ஊத்துதுன்னு கேட்கிறேன் நான். விசாரணை கூட்டிட்டு போனாங்க, இருபத்தி ஒன்பது வயசு, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பையனை வளர்த்தாங்க எங்க அம்மா அப்படிங்கிறார். நடந்தது நடந்து போச்சுன்னு அசால்ட்டா சொல்றாரு. அவங்க அந்த குடும்பத்தோட வேதனை இவருக்கு தெரியுமா?
இப்ப வரைக்கும் ஏன் எஸ்பியை வந்து கைது செய்யல?
அதுதாங்க இது. இது முழுக்க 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 இவங்க அரசியல் பண்றாங்க. அதாவது இந்த இங்க இருக்கக்கூடிய அந்த ஆறு நபர்கள் இருக்கிறாங்களே தனிப்படை போலீசார், தனிப்படை போலீசார் அவங்களாவே போய் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு அடிச்சு அவனை கொன்னதா கணக்கு காமிக்கிறாங்க.
ம்.
அந்த ஆறு பேர்ல கூட அந்த ஆறாவது நபர் காரை வண்டி ஓட்டிட்டு போறாரு இல்லையா, ஆறாவது நபர் ராமச்சந்திரன், அவர் இது வரைக்கும் கைது பண்ணல.
ராமச்சந்திரன்.
அஞ்சு பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேர் யாரு? ஆனந்த், ராஜா, கண்ணன், சங்கர மணிகண்டன், பிரபு. இந்த அஞ்சு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆறாவது நபரா இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அரெஸ்ட் பண்ணல. ஒரு நீங்க வேற வழக்காளர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போதைப் பொருள் கடத்திட்டு போறாங்க, இல்ல வந்து ஒரு தனியார், அதாவது போலீஸ் இல்லாம வேற ஏதாவது ஒரு அஞ்சு பேர்ல ஒரு ஒரு ஆளை கடத்தி கொண்டு போய் கொல்றான்னா கார் ஓட்டுறவன் விட்டுருவாங்களா?
ம்.
நான் சார், நான் driver sir, Ola driver sir, Uber driver sir, எனக்கு தெரியாது சார், கூட்டிட்டு வந்தேன் சார் அப்படின்னு விட்டுருவாங்களா?
எப்படி விடுவாங்க?
விட மாட்டாங்களே. அப்ப இங்க மட்டும் எப்படி விட்டாங்க? அவரை விட்டுருக்குறாங்க. சரி, இந்த தனிப்படையெல்லாம் எப்படி போய் விசாரிச்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி நீதிபதியே கேட்டாங்க அப்படின்னா, சார் நாங்கள் ஆன்லைன்ல பார்த்தோம், அதனால நேரா போய் நாங்க விசாரிச்சோம். அப்படி மற்ற வழக்குக்கெல்லாம் இவங்கெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்டா வேலை பார்க்குறாங்களா? தனிப்படைங்கிறது டிஎஸ்பி உத்தரவு இல்லாம எப்படி தனிப்படை போச்சுங்கிற ஒரு சந்தேகம் வருது.
முதலமைச்சர் கீழ இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை.
எஸ்பி எஸ்பி உடைய எஸ்பி ஆர்டர் இல்லாம டிஎஸ்பி எப்படி ஆர்டர் போட்டார்?
அதான் சார்,
எஸ்பிக்கு எங்கிருந்து ஆர்டர் வந்தது அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருது. இப்போ இன்னைக்கு
அததான் சார் நான் கேக்குறேன். இப்ப முதலமைச்சர் கீழ இருக்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு ஃபாஸ்டா செயல்படக்கூடாதுங்கிறீங்களா?
மற்ற வழக்குல செயல்படுதாங்கிறதா கேள்வி. ஒரு பத்து பவுன் வழக்குல இவ்வளவு பாஸ்டா செயல்படக்கூடிய இந்த அரசாங்கம் பொன்முடி இருபது கோடிக்கு மேல மண் கடத்தின வழக்குல ஏன் செயல்படல? துரைமுருகன் ஆத்து மண்ணை கடத்தி இவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் போது ஏன் செயல்படல? அவர் மேல லஞ்ச புகார் இருக்குல்ல.
ம்.
திமுக அதிக திமுக இருக்கக்கூடிய இன்னைக்கு முப்பத்தி நாலு அமைச்சர்களோட சிஎம்மோட சேர்த்தி முப்பத்தஞ்சு பேத்து மேலே ஊழல் வழக்கு இருக்குல்ல, அதுல ஏன் செயல்படல? ஏன் இவ்வளவு இவ்வளவு வேகம் இந்த ஏழைக்கு காட்டப்பட்டிருக்குன்னு தான் கேள்வி.
இப்போ இந்த
இதுல இத்தனைக்கு எஃப்ஐஆர் கிடையாது, அவர் விசாரணைக்கு எஃப்ஐஆர் கிடையாது.
ஆமா.
எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்கிறீங்க? பத்து பவுன் காணாம போயிருக்கு, விசாரணை பண்ணோம், வேற பெருசா ஒண்ணுமே போடல. அவரை கூட்டிட்டு வந்து நீங்க நீதிபதி கேட்கிறார், போலீஸ் ஸ்டேஷனுடைய சிசிடிவி இருக்கு, ஏன் கோயிலோட சிசிடிவி இல்லை? சிசிடிவியுடைய அந்த காட்சிகள் எங்கன்னு கேட்கிறார். நீங்க அடிச்சது அங்கதான் அடிச்சீங்க, போலீஸ் ஸ்டேஷன் அடிக்கல. அதனால நீங்க பெரிய பந்தாவா கொண்டு போய் சார் பாருங்க சிசிடிவி பாருங்கன்னு காமிச்சிட்டீங்க. போலீஸ் ஸ்டேஷன் அடிக்கல, கோயில்ல தானே அடிச்சிருக்கீங்க. வெளியில சுத்தி சுத்தி ரெண்டு நாள் அதை வேன்ல வச்சு அடிச்சிருக்கீங்கல்ல, அந்த கோயில் அடிச்ச சிசிடிவி எங்க? அது அவரு அவர் கேட்கிறார். பிளாஸ்டிக் உடைய அந்த பைப்ல தான் அடிச்சேன்னு சொல்றீங்கல்ல, ஆனால் மர மரத்தால் ஆன அந்த கட்டையிலையும் நீங்க அடிச்சிருக்கீங்க, இரும்பு ராடாலே அடிச்சிருக்கீங்கன்னு சொல்றார். இல்லைன்னா இவ்வளவு பெரிய காயம் எப்படி வரும்? அந்த பையன் பாத்ரூம்ல இருந்து வீடியோ எடுத்தவன், அவன் வந்து பயப்படுறான், சார் நான் பயந்துட்டேன் என்னால.
ம்.
நீங்க ஒரு வீடியோ எடுக்கும்போது ஒருத்தர் அடிக்கணும்னா அந்த சாவுனோட பயத்துல அவன் அவன் எப்படிங்க வீடியோ எடுப்பான்? அந்த ஆள் அவர் சொல்றாரு நான் பயந்துட்டேன் அப்படிங்கிறார். அப்ப வீடியோ எடுக்கிறவனுக்கே அவ்வளவு பயம் இருந்தது, நான் அடி வாங்குறவனுக்கு எவ்வளவு வலி வலிச்சிருக்குங்க.
மிருகங்கள்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து அடிச்சிருக்குல்ல. இதே சாத்தான்குளத்துக்கு பொங்குன முதல்வர், அதே சாத்தான்குளத்துக்கு பொங்குன மீடியாக்கள், இதே சாத்தான்குளத்துக்கு பொங்குன கனிமொழி அக்கா, திமுக இருக்கக்கூடிய எல்லா அல்ல கைக சொம்புக இவனுங்களை எங்க போனான்னு கேட்கிறேன் நான்.
இப்ப இந்த
ஒரே ஒரு படம் ஜெய்பீம், என் மனசெல்லாம் வலிக்குது. வீடியோ போட தெரிஞ்சல பேசுனீங்கல்ல, இதுக்கு மடக்குளத்துக்கு நடந்தது நடந்து போச்சு, அவ்வளவு அலட்சியமானு கேட்கிறேன் நான்.
இப்ப மடப்புரம்ல அதுதான் சார். இப்ப மட ம் மடப்புரம் விவகாரத்தை வந்து இப்போ அவங்களுக்கு உடனடியாக வந்து அரசு வேலை வந்து அவங்களுக்கான வீடு பட்டா கொடுத்திருக்காங்க, அவங்களுக்கான வந்து பணம் கொடுத்திருக்காங்க.
எங்க அந்த உயிர் திரும்பி வந்துருமான்னு கேட்கிறேன் நான்.
ம்
ஒண்ணுமே தவறே செய்யாத அந்த நபர் விசாரணையில நீங்க பத்து பவுன் நகை கண்டுபிடிச்சிட்டீங்களா? நிக்கிதா ஒரு ஃப்ராடுங்கிறது இன்னைக்கு நியூஸ்ல வந்துருச்சு,
இப்ப அவங்கள க கைது செய்வாங்களா இப்போ?
பண்ணித்தானே ஆகணும்.
ம்
இப்ப இன்னைக்கு தலைமறைவாயிட்டாங்க அவங்க.
யாரு?
நிகிதா அவர்கள் தலைமறைவு. இன்னைக்கு news இருக்கு, news வந்துட்டு இருக்கு.
ம் ம்
அவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க? நிகிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஓ வேலை வாங்கி தரணும் பதினாறு லட்சம் மோசடி. அப்படிப்பட்ட ஒரு நபர் பத்து பவுன் நகை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா உடனே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தனிப்படை அவ அமைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். இத்தனைக்கு அந்த அவர் வேலை செஞ்ச ஒரு நிறுவனம், அந்த அஜித் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்து பேர் வந்து ஐஎஸ்எஃப்ங்கிற ஒரு ஒரு செக்யூரிட்டி நிறுவனம்.
ம்
அந்த நிறுவனம் இது வரைக்கும் புகார் கொடுக்கல. காவல்துறையின் மீது என் நிறுவனத்தில் வேலை செய்யறாங்க அப்படின்னா அவனுக்கு அவனுக்கு ஒரு ப்ராப்ளம்னா நான் காவல்துறையில போய் புகார் கொடுப்பேன். இன்னும் இப்ப நிமிஷம் வரைக்கும் ஐஎஸ்எஃப்ல அந்த அந்த நிறுவனம் இது வரைக்கும் போய் புகார் கொடுக்கல.
ம்
இது நடந்தது எங்க? மடக்குளம் பத்திரகோலி பத்திரகாளி அம்மன் ஆலயம்.
மடப்புரம்
அது அது வந்து யாருடைய இப்ப கண்ட்ரோல்ல இருக்கு? இந்து அறநிலைத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருக்குது.
சேகர் பாபு அவர்
சேகர் பாபு அவர்கள் இதுவரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரா? சேகர் பாபு என்னுடைய கா என்னுடைய கோயில்ல பாதுகாத்துட்டு இருந்த காவலாளி இறந்துட்டாரு, இதுக்கு காரணமானவர்களை தண்டிங்கன்னு போய் இதுவரைக்கும் காவல்துறையில் கண் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரா?
சார். தமிழக முதல்வர் வந்து சேகர் பாபுவை வந்து பாராட்டி இன்னைக்கு கூட பாராட்டி வந்து எப்ப பார்த்தாலும் வந்து மக்கள் மக்களுக்கான வந்து உதவிக்கிட்டே இருப்பாரு.
நீங்க எதுக்கு எதுக்குன்னு கேட்கிற முதல்வருடைய மனைவி அவர்கள் துர்கா ஸ்டாலின் அவர்கள் இறங்கினோடனையும் காலில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு அந்த அம்மா காலை வச்சு கீழே இறங்குறதுக்கும் காலில் விழுந்து கும்புறதுக்கும் செருப்பை எடுத்து கொடுக்கறதுக்குமா, அந்த அம்மாவுடைய செருப்பை எடுத்து இந்தாங்கம்மா போட்டுக்குங்கம்மான்னு கொடுக்கறதுக்குமா பாராட்டுறாங்க?
சரி, இன்னைக்கு நியூஸ பாக்கல நீங்க? அவங்க பாராட்டி பாராட்டி சேகர் பாபுவோட வேலைகளை வந்து சேகர் பாபு இதை இன்னைக்கு முழுசா பாராட்டி இருக்காரு சார்.
எதுக்கு பாராட்டுறாருன்னு கேட்கிற, எதுக்கு பாராட்டுறாரு சேகர் பாபு?
அவருடைய செயல்களை பார்த்துதான்
அதுதான் சொல்றேன் நான். சேகர் பாபு அவர்கள் என்ன செயல்படுறாரு?
அறநிலைத்துறை அமைச்சராக போட்டது நான் பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு அதுதான் அது அதை எதுக்கு சொல்லியிருக்காருன்னா, துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் ஆலயம் எல்லா கோயிலுக்கும் போறாங்க.
ம்
போகும்போது கூட போய் கதவை திறந்து விட்டு அந்த அம்மாவுடைய பாதம் கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி என் கையில வச்சு இறங்குங்க வச்சு அவரை இறக்கி விட்டு போய் கூட காலில் விழுந்து கும்பிட்டு அந்த அம்மா உள்ள அனுப்பி விடுறாரு. போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தோடனே செருப்பை எடுத்து உள்ள வைக்கிற அளவுக்கு அவர் வேலை பார்க்குறாரு. துர்கா ஸ்டாலினுக்கு அவ்வளோ பணிவிடை பண்றார். அதுக்காக பாராட்டுறாரு முதல்வர். அப்படிப்பட்ட சேகர் பாபு, அப்படி பாராட்டு வாங்கின சேகர் பாபு இந்த விஷயத்துல ஏன் வாய் திறக்கலன்னு கேட்கிறேன் நான். ஏழை ஏழைக்கு ஏன் வாய் திறக்கல? உங்க உங்ககிட்ட உங்களுடைய அந்த நீங்க பணத்தை மட்டும் உள்ளிருந்து எடுத்துக்கிறீங்கல்ல, அப்படி வருமானம் வரக்கூடிய அந்த கோவிலுடைய காவலாளிக்கு ஏன் துணை நிக்கல? ஏன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணல?
இப்ப திருமா அவர்கள் வந்து அஜித்குமார் மரணத்துல வந்து அரச பயங்கரம் வந்து இதுல நடந்திருக்கு, பயங்கரவாதம் இதுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நான் முன்னவே சொன்னேன், காவல்துறையெல்லாம் வந்து இன்னைக்கு குண்டர்கள் மாதிரி செயல்படுறாங்க.
ம்.
இது முழுக்க முழுக்க முதல்வருடைய கையாலாகத்தனத்தை காட்டுது. இன்னைக்கு அதைத்தான் வந்து திருமாவளவன் சொல்லியிருக்கிறார்.
ம்.
தீவிர அதாவது பயங்கரவாதிகள் மாதிரி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பயங்கரவாதிக்கு கூட இந்த தண்டனை கிடையாது.
கூட்டணி கட்சியே வந்து டைரக்ட்.
பேரறிவாளன், ராஜீவ்காந்தி கொன்ன பேரறிவாளனுக்கு இந்த தண்டனை இருந்ததா?
ம்.
முதல்வர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார். பாட்சா கோவை குண்டுவெடிப்பு சம்பவம், அவனுக்கு கட்டி அவனை அவருடைய ஊர்வலத்துக்கு அனுமதி கிடைச்சது.
ம். ம்.
பாட்சாங்கிற ஒரு தீவிரவாதிக்கு அவன் அந்த அவன் இறந்த உடனேயுமே தமிழ் கோயம்புத்தூர்ல ஊர்வலத்துக்கு அனுமதி, சவ ஊர்வலத்துக்கு அனுமதி கிடைச்சது. அதே மாதிரி கோவை குண்டு வெடிப்பு, அந்த சிலிண்டர் வெடி, அவர் முதல்வர் அவர்கள் சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி அவங்களை எல்லாம் காப்பாத்தினார் இல்லையா, அந்த தீவிரவாதியெல்லாம் காப்பாத்தினார் இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்குது, தீவிரவாதிகளுக்கு இங்க பாதுகாப்பு இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு ஏழைக்கு, அது கோவிலை காப்பா கா காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஏழைக்கு, அது பாருங்க, இந்து அறநிலைத்துறையுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோவிலை பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய காவலாளிக்கு இன்னைக்கு அவரை கொலை பண்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் போயிருக்கு. இதே இதே ஒன்று நிகழ்ச்சி, இதே நிகழ்ச்சி ஒரு சர்ச்சில் நடந்திருந்தா இந்த முதல்வர் நேரம் சும்மா இருந்திருப்பாரா? ஒரு தர்கால இருக்கக்கூடிய ஒரு காவலாளிக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா அமைதியா இருந்திருப்பாரா? ஏன் இந்த பாகுபாடுன்னு கேட்கிறேன் நான். சாத்தான்குளம் விஷயத்திலேயே ஏன் இவ்வளவு தூரம் அவங்க அவ்வளவு தூரம் அவங்க அரசியல் பண்ணாங்க?
ம்.
இந்த எடப்பாடி அரசாங்கம் சரியில்லை, அவ இதே தான் நடந்தது. சாத்தான்குளம் விஷயத்திலையும் நடந்தது தவறுன்னு அவங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரி எல்லாத்தையும் அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அரெஸ்ட் பண்ணார். சும்மா இருந்தாரா?
ம்.
அன்னைக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது, தூக்கமே வரல அப்படின்னு புலம்புன என்ன முதல்வர் இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி அவர் அரெஸ்ட் பண்ணதுல இருந்து நேத்து நீதிமன்றம் சவுக்கடி இந்த அரசாங்கம் தான் அந்த அந்த அஜித்குமாரை கொன்றதுன்னு சொல்ற வரைக்கும் ஏன் அமைதியா இருந்தாருன்னு கேட்கிறேன் நான்.
இன்னைக்கும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சார். ம்.
ஏன் எந்த மீடியாவும் பேசல? ஏன் பேச விடல? முதல்வர்கள் ஏன் எல்லா மீடியாவையும் பேச விடாம வாயை கட்டி வச்சிருக்காருன்னு கேட்கிறேன். ஒட்டுமொத்த இந்த அரசாங்கமும் ஏழைகளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஏழைகளை அடக்கி அவங்கள ஒடுக்கி வச்சிருக்கக்கூடிய அரசாங்கமாக தான் இருக்குது. இந்த ஏழைகளோட ஓட்டை வாங்கணும்னு தான் நினைக்கிறாங்க, அதிகாரத்துக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க, அந்த ஏழைகளை வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
எட்டாம் தேதி இந்த இதுக்கான அறிக்கைகளை வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு மதுரை கிளை நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாவட்ட நீதிபதியாக ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் வந்து இதுக்கு இந்த விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வருகிறார். ஆனா அவருக்கும் ஆஹ் மிரட்டல்கள் வந்ததாக ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு இல்லையா? இது வந்து உண்மையாகவே வந்து நீதிபதிக்கு மிரட்டல் வந்திருக்குமா?
திமுக ஆட்சியில் என்ன வேணா நடக்குங்க.
ம்.
நீ ஆர் எஸ் பாரதி அவர் பேசுறதெல்லாம் கேட்டீங்கன்னா நீதிபதியை அவர் நேரடியாகவே தாக்குவார். நாங்கள் போட்ட பிச்சை இந்த நீதிபதி பதவியும்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீதிபதிகளை வந்து தவறா யாரும் பேசக்கூடாதுன்னு சட்டத்திலேயே இருக்குது, புரியுதுங்களா? ஆனால் இவர் அப்படியே பேசுவார், நாங்கள் போட்ட பிச்சை தான் நீங்க நீதிபதியாக இருக்கீங்கப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நேரடியாக மிரட்டுறாரு அவர். நாங்கள் இல்லைன்னா நீ நீதிபதியாக இருக்க முடியாது. திமுகனாலே குண்டர்களுங்க. அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாலே இவனுங்கெல்லாம் வெளியில இந்த அதாவது ஸ்லீப்பர் செல் மாதிரி இருப்பானுங்க. அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா வெளியில வந்துருவாங்க.
இப்ப நிக்கிதாவை வந்து கைது செய்வாங்களா?
நிக்கிதாவை கண்டிப்பா கைது பண்ணணும். கைது பண்ணி விசாரணை பண்ணணும்.
ம்.
உண்மையாலுமே பத்து பவுன் அவங்க கொண்டு வந்தாங்களா?
ம்.
ஏன்னா பத் கேஸே பத்து பவுன் தான். இது வரைக்கும் அதை அதை பத்தி ஏதாவது ஒரு ஒரு தகவல் இருக்கா? போலீசார் விசாரணையில ஒரு தகவல் இருக்கான்னு கேட்கிறேன் நான்.
சிபிஐக்கு மாத்திருக்காங்களே இந்த கேஸ்.
சிபிஐக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்திருக்குது. இவர் வந்து நம் நானே முதல்வரை கேட்குறேன், நேரடியாகவே கேட்குறேன். நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறீங்க காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சூப்பராக இருக்குங்கிறீங்க, இந்தியாவிலேயே நான் தான் நம்பர் ஒன் முதல்வருங்கிறீங்க. அப்புறம் என்ன எதுக்கு சிபிஐக்கு மாத்துறீங்க? இன்னைக்கு அவருடைய ட்விட்டு பார்த்துருப்பீங்க, சிபிசிஐடி சிறப்பாக செயல்படுதுன்னு சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை கிளை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் தாண்டி நான் சிபிஐக்கு மாற்றுகிறேன்ங்கிறார். மாற்ற வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு ஏன், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பயம்?
எடப்பாடி அவர்கள் மாத்திர போட்டதுனால எடப்பாடி அவர்கள் போட்டதுனால அவரும் போடுறாரு என்னவோ.
உங்களுக்கு என்ன பயம்? உண்மையாலுமே இதுல வந்து மிகப்பெரிய அளவுல அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இந்த கொலை வழக்குக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆளுகள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வந்தே ஆகணும். வேற
அமைச்சர் இருப்பதாக சொல்றாங்களே, அது உண்மையா?
யாரா இருந்தாலும் சரி, நான் முன்னவே சொன்னேன், நான் இந்த நிகிதா விஷயத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துணை முதல்வருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எனக்கு தெரியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா துணை முதல்வராக இருக்கக்கூடிய அன்னைக்கு துணை முதல்வராக இருந்த எம் கே ஸ்டாலின், இன்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவரே இதுல நேரடியாக தொடர்பு இருக்கிறாரா அப்படிங்கிற வரைக்கும் விசாரணை போகணும். போனா தான் இது உண்மை வெளியில் வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மா அதுதான் அந்த கேஸ், அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த இந்த பிரச்சனை. அப்ப இந்த பத்து வருஷ காலம் ஏடிஎம்கே பீரியட்ல இந்த அம்மா எதுவுமே பண்ணாம இருக்கிறாங்களா? எதுவுமே பண்ணாம இருந்திருக்கிறாங்க. திமுக வந்தோடனே திருப்பி இவங்க வந்திருக்கிறாங்க. அதுதானே இங்க பார்க்க வேண்டியது. இப்ப திமுக காரன் பாத்தீங்கன்னா சேங்கை மாறன் போய் வரிசையா வருது பாருங்க, ஒரு இது மாதிரி சர்க்கிள் மாதிரி.
ம்.
சேங்கை மாறன் போய் பேரம் பேச வேண்டிய அவசியம் என்ன? உண்மையாலுமே இந்த வழக்கை மதுரை மதுரை கோர்ட்ல, அதாவது சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை கிளையில பதிவு பண்ணி, ஏன்னா பிஜேபி சிவகங்கை எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் சிவகங்கையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய எங்களுடைய தம்பி பாண்டித்துரை அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த டீம் போய் மதுரை கிளையில இந்த கேஸ் போட்டிருக்கிறாங்க.
ம்.
இதனுடைய உண்மைத்தன்மை வரணுங்கிறதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க. அதுலதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை கொடுத்து இந்த கொலைக்கு காரணமே இந்த திமுக அரசாங்கம் தான் அந்த நீதிபதி சொல்லியிருக்கார். எட்டாம் தேதி விசாரணைக்கு வரும், அன்னைக்கு முழுமையாக எனக்கு எல்லா தகவலும் வரும்ன்றார். உண்மையாலுமே நான் அவங்களை பாராட்டுறேன். சிவகங்கை மா மாவட்ட பாஜகவை தம்பி பாண்டித்துரை அவர்கள் தலைமையிலான அந்த டீமையும் எங்க அதுக்கு அந்த அறிவுறுத்தல் வழங்கி ஆலோசனை வழங்கி எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் நாங்கள் உண்மையாலுமே பாராட்டுறோம். ஏன்னா அவங்க அவங்க இல்லைன்னா அவங்க எங்க தலைவரோ அந்த சிவகங்கை பா பாஜகவோ இந்த இதை முன்னெடுப்பு நடத்தலைன்னா இது முழுமையா மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா இது நேற்று இந்த அந்த நீதிபதி இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு முதல்வர் விழிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு போன் பண்ணி எங்களுடைய மந்திரி வந்திருக்காரு, அவரை பார்த்துக்குவாருங்க. என்ன பார்த்துக்குவீங்கன்னு கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா.
ஒரு மீறி போன என்ன கொடுப்பீங்க? கார் டிரைவர் வேலை கொடுப்பீங்க, இல்லை ஒரு பிஏ வேலை கொடுப்பீங்க, இல்லை குமாஸ்தா வேலை கொடுப்பீங்க, இல்லை டீ வாங்கிட்டு வர வேலை கொடுப்பீங்க அரசாங்க பணின்னு. அந்த உயிரை திருப்பி தர முடியுமான்னு கேட்கிறேன் நான். திமுக காரங்க குடும்பத்துல ஏதாவது இந்த மாதிரி நடந்திருந்தா இதே மாதிரிதான் பேசுவாரான்னு கேட்கிறேன் நான். நடந்தது நடந்து ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னு சொல்லுவாரான்னு கேட்கிறேன் நான். எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அப்படியே பயங்கர ஆவேசமா பேசக்கூடிய நீங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் மௌனம் காப்பது ஏன்னு கேட்கிறேன் நான். நீங்க நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வர்றீங்க? இதெல்லாம் வந்தா நாங்க ஆட்சிக்கு வந்தா நடக்காதுன்னு தானே வந்தீங்க. இருபத்தஞ்சு மரணங்கள் வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பாலியல் வன்புணர்வு கேஸுங்க. இது எல்லாம் இன்னைக்கு நடக்கிறதுக்கு காரணம் யார்? நீங்க தானே.